தூத்துக்குடி மாவட்டத்தில் 30,000 கோடி ரூபாய் முதலீட்டில் 2 வணிக கப்பல் கட்டும் தளங்களை அமைப்பதற்காக 2 நிறுவனங்களுடன் தமிழக அரசின் வழிகாட்டி நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இது தென் தமிழக வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமையும் என்று பெருமிதம் தெரிவித்துள்ளார். 1967 மற்றும் 1977 ஆண்டுகளில் நடந்த தேர்தல்களின் வெற்றி விளைவை 2026 தேர்தலிலும் நிகழ்த்தி காட்டுவோம் என புதிதாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் தெரிவித்துள்ளார். சென்னை IIT-யில் நடந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பின் போது மும்மொழி கொள்கையில் அரசியல் நிலைப்பாடு கூடாது என தமிழக அரசிற்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளார். மதுரை மாவட்டம் மேலூர் மேற்கு ஒன்றிய அமமுக முன்னாள் இணைச் செயலாளர் சேகரனின் மகன் ரமேஷ் பிரகாஷ் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். இதை குறிப்பிட்டு கூறும்போது, சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதமே உள்ள நிலையில் தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை களைந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பான சூழலை முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார் அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran. விஜயை பார்த்து 75 ஆண்டு பாரம்பரிய கட்சிகள் கூட பயப்படுவதால் தான் அவரை விமர்சிக்கின்றனர் என புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் உள்ள பிரச்சனையை சுட்டிக்காட்டி கூறும்பொழுது, தமிழக இண்டி கூட்டணியில் காங்கிரஸ், விசிக கட்சிகள் தேர்தல் வரையிலும் கூட நீடிப்பது சந்தேகம்தான் என தமிழக பாஜகவின் துணைத் தலைவர் சம்பத் கூறியுள்ளார். வயதிற்கு வந்த ஒருவர் மைனராக இருந்தபோது தனக்கு நடந்த பாலியல் குற்றங்களுக்காக புகார் அளிப்பதை தடை செய்ய போக்சோ சட்டத்தில் எந்த விதியும் இல்லை என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெளிவுபடுத்தியுள்ளது. மகாராஷ்டிராவின் துணை முதல்வராக இருக்கும் ஏக்நாத் ஷிண்டே தமது அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதள பக்கத்தில் மிகுந்த ஆக்டிவாக இருக்கக்கூடியவர். இவரின் எக்ஸ் வலைதள பக்கத்தை தற்போது ஹேக்கர்கள் முடக்கியிருக்கின்றனர். மேலும் அவரின் பக்கத்தில் பாகிஸ்தான், துருக்கி ஆகிய நாடுகளின் கொடிகளையும் பதிவேற்றி பறக்கவிட்டுள்ளனர். இவ்விரு நாடுகளின் போட்டோக்களையும் நேரலையில் வெளியிட்டு கைவரிசை காட்டியிருக்கின்றனர். இதனை அறிந்த துணை முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள் உடனடியாக சைபர் கிரைம் போலீசாருக்கு தகவல் கொடுத்து எச்சரித்தனர். சிறிது நேரத்திற்கு தொழில்நுட்ப வல்லுநர்களின் துரித நடவடிக்கைக்கு பின்னர் கணக்கு மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. துணை முதலமைச்சரின் எக்ஸ் வலைதளம் வழக்கம் போல் இயங்குகிறது என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
H1B visa கட்டண உயர்வு தொடர்பாக அமெரிக்காவில் உள்ள இந்தியர்களுக்கு உதவும் வகையில் அவசர தொலைபேசி உதவி எண்களை இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. அவசர உதவி தேவைப்படும் இந்தியர்கள் +1 என்ற அமெரிக்காவின் பின்கோடையும் அதைத் தொடர்ந்து 202-550-9931 என்ற செல்போன் எண்ணை வாட்ஸ்அப் மற்றும் நார்மல் கால் வழியாகவும் தொடர்பு கொள்ளலாம். நிலுவைத் தொகை வழங்க 100 ரூபாய் லஞ்சம் வாங்கிய வழக்கிலிருந்து மத்திய பிரதேச மாநில சாலை போக்குவரத்து கழகத்தின் முன்னாள் உதவியாளரை சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றம் 39 ஆண்டுகளுக்கு பின் விடுவித்துள்ளது.